நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா வாகன போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண இ பாஸ் நடைமுறை அமல்படுத்தி வாகனங்கள் வர கட்டுப்பாட்டுகள் விதிக்கப்பட்டன. எனினும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என கூறி குன்னூர் மேட்டுப்பாளையம் சாலை ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டது. இதற்காக குன்னூர் லெவல் கிராசிங் பகுதியில் விவசாயிகள் மற்றும் உள்ளூர் வாகனங்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் நெரிசல் ஏற்பட்டது. இதனால் குன்னூர் மேட்டுப்பாளையம் சாலையில் காட்டேரி வரையிலும் ஊட்டி சாலையில் பிருந்தாவன் வரையிலும் நீண்ட வரிசையில் வாகனங்கள் நின்றன. உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குறிப்பிட்ட நேரத்தில் செல்ல முடியாமல் தவித்தனர். ஆர்ச்சர்டின் தூதூர் மட்டம் உட்பட பல்வேறு கிராமங்களில் இருந்தும் வந்த அரசு பஸ்கள் நெரிசலில் சிக்கியது. இதனால் காட்டேரி பகுதியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை மக்கள் நடந்தே குன்னூர் வந்து சேர்ந்தனர். இ பாஸ் நடைமுறையால் குறிப்பிட்ட வாகனங்கள் மட்டும் அனுமதிக்கப்படும் நிலையில் விரிவாக்கம் செய்யப்பட்ட மலைப்பாதையில் வேறு எங்கும் நெரிசல் ஏற்படுவதில்லை. லெவல் கிராசிங் பகுதியில் போலீசாரின் தேவையில்லாத கெடுபிடியால் மட்டுமே அதிக நெரிசல் ஏற்படுகிறது. ஹாஸ்பிட்டல் செல்பவர்கள் மற்றும் விவசாயிகளின் காய்கறி லாரிகளுக்கு புதிதாக பணியில் ஈடுபடும் போலீசார் தடை விதித்தனர். டிரைவர்கள் கூறுகையில், ஐகோர்ட் உத்தரவில் உள்ளூர் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது என தெரிவித்தும் புதிதாக பணிபுரியும் போலீசாரால் பாதிப்பு நீடிக்கிறது. எனவே அரசு பஸ்களை அனுமதித்ததை போன்று உள்ளூர் வாகனங்கள், காய்கறி மற்றும் பலசரக்கு வாகனங்களை விரிவாக்கம் செய்யப்பட்ட குன்னூர் மலைப்பாதையில் அனுமதித்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை தவிர்க்கலாம் என்றனர். கலெக்டர் மற்றும் எஸ்பி ஆகியோர் தலையிட்டு போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண வேண்டும். போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க அனுபவம் உள்ள போலீசாரை நியமித்து கண்காணிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.